அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிரகநிலைப்படி அடுத்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னும், இவங்களோட குணாதிசயங்கள் பற்றியும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், உங்களுக்கு அந்த ஏழு நாட்களும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த விரிவாக அந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரரிடம் உள்ள பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமும் காணப்படுங்க. அன்பு செலுத்துவதிலையும் பகை பாராட்டுறதுலையும் உச்சத்துக்கே போயிடுவாங்க அவங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே அறகுறையை விட்டு போக மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைவாக செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும் எப்பவுமே. விருச்சிக ராசி நீர் ராசிங்கிறதால இவங்க மணல் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைஞ்சதாகவும் இவங்க இருப்பாங்க. அமைதியாக இருப்பாங்க. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைஞ்சிருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. தங்களுடைய கிடைக்கும் பொருளோ பணமோ இரண்டையும் ஒன்று பத்தாக்கும் திறமை வாஞ்சவங்க இவங்க. மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸு போன்ற துறைகளில் இறங்கி கலக்குவாங்க. புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிலையோ நிறுவனத்தையோ பெரிய அளவில் கொண்டு போய் நிலைநிறுத்துவாங்க. மேசராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி. கோபக்காரங்க தான் இருந்தாலும் கூட தங்களுடைய கோபத்தை எப்பவுமே எப்படி காட்டணுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. சாதுரியமாக பேசி எதையுமே சாதிச்சு காட்டுவாங்க. கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குங்கிறது இவங்க தான் உதாரணம். விருச்சிக ராசிக்காரங்க அடையாளம் தேள். கோபத்தில் தேலை மாதிரியே வார்த்தைகளால் கொட்டிடுவாங்க. பிறகு அவங்களே அதை உணர்ந்து மன்னிப்பும் கேட்பாங்க. பிறகு நல்ல விதமாக பேசுவாங்க. ஆனாலும் கூட அவ்வப்போது கோபம் வெளிப்படத்தான் செய்யும். எந்த ஒரு செயலையுமே ரகசியமாக செய்வாங்க. காரியம் வெற்றி பெறும் வரை மறைத்தே செய்வாங்க. முதல்ல நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணுவாங்க. நான் நன்றாக இருந்தாதான் தன்னை சேர்ந்தவங்களையும் நல்லா வச்சுக்க முடியும்னு நினைப்பாங்க. ஒருவரை தனக்கு பிடிச்சிட்டா அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர போராடுவாங்க. அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தைகளை கூட பயன்படுத்துவாங்க. குறைகளை முகத்துக்கு நேராகவே பளிச்சுன்னு சுட்டி காட்டிடுவாங்க. மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கசந்து பின்னே இனிக்கும் என்பதற்கேற்ப வெற்றி பெற்ற பிறகே அவர்களது அருமை மற்றவங்களுக்கு உணரும். விருச்சிக ராசிக்காரர்கள் யூனிஃபார்ம் அணிந்து பணிபுரியும் தொழில்களான காவல்துறை, இராணுவம், மருத்துவம் போன்றவற்றில் சிறந்து விளங்குவாங்க. மலையில விளையும் பொருட்களான காபி, டீ போன்றவற்றில் இவருங்க நல்ல லாபம் ஈட்டுவாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரபத்ர சுவாமி, நரசிம்மர். இளமையின் தொடக்கத்தில் இவங்களது முன்னேற்றத்தில் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்ல நிலைக்கு வருவாங்க. விசுவாசத்துக்கு பேர் போனவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தங்கள் காதலருக்கு இவங்க எப்படி உண்மையாக இருக்கிறாங்களோ அதே போல் அவங்களும் இருக்கணும்னு அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. எப்போவுமே மற்றவங்களை சார்ந்தே இவங்க இருப்பாங்க. ஒருவரின் நம்பிக்கை பெறுவதற்கு அதிக முயற்சி செய்வாங்க. அப்படி யாராவது இவங்க மீது நம்பிக்கை வச்சுட்டா எப்பாடப்பட்டாவது அந்த காரியத்தை செஞ்சு முடிக்காம இவங்க விட மாட்டாங்க.
விருச்சிக ராசி பெண்கள் கண்டிப்புடன் கட்டுப்பாட்டுடன் இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க இவங்களை கட்டுப்படுத்த நினச்சா அது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உறவுகள், நட்புன்னு யாராக இருந்தாலும் கூட இவங்க தங்களின் முக்கியத்துவத்தை பதிவு செஞ்சுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பொறாமை குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது பல சமயங்களில் ரொம்ப கடுமையாக கூட இருக்கும். அதனால தங்கள் பொறாமைப்படுறதை வெளியில காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. தங்கள் துணைக்கு உண்மையாக இருக்கிறதால இந்த பொறாமை குணம் அவங்களுடைய துணையை அறிஞ்சிருக்கவே மாட்டாங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களுக்கான கிரகநிலைப்படி ராசி பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுகூலமான வாரமா இந்த வாரமும் அவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெறாரு. உடன் இணைந்த எட்டாம் பதினொன்னாம் அதிபதி புதன் வக்கரகதியில சஞ்சரிக்கிறார். பண பரஸ்பர இயக்கம் வலுவா இருக்கிறதால அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. லாட்ரி, பங்கு சந்தை, உயில், சொத்து, பாலிசி முதிர்வு தொகை மூலமா பெரும் பணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூத்த சகோதர வழியில சில பொருள் வரவு ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிக்கு தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குலத்தொழில் விருத்தி அடைய போகுது. சிலர் புதிய இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சீராகும். சிலர் கூட்டு குடும்பத்தில இருந்து பிரிந்து தனி குடித்தனம் செல்லலாம். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சொத்துல கிடைத்த பங்கு புகுந்த வீட்டுல கௌரவப்படுத்தும். கோவத்தை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிட்டா இன்னும் நல்லது நடக்கும். கோச்சார கிரகங்கள்லாம் சாதகமா இல்லாத காலத்துல மனிதனுக்கு பொறுமையும் தன்னம்பிக்கையும் ரொம்ப அவசியங்க. தினமும் நீங்க முருகனை வழிபட வினைகள்லாம் தீரும். மேலும் தங்கள் பேச்சு மற்றும் நடத்தையில மிகுந்த கட்டுப்பாடை கொண்டிருக்கணும். நீங்க நீங்க மட்டுமே இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும். அதனால நினைவுல அதை வச்சுக்கோங்க. நீங்க கூட்டாண்மையை நடத்தினா அல்லது அவ்வாறு செய்ய நினைச்சா கூட நிதி மற்றும் வேலை தொடர்பான அனைத்து விஷயங்களிலுமே தெளிவோட தொடரணும். வாரத்தின் இரண்டாம் பாதியில பயணம் செய்யும் போது உங்கள் உடல்நிலை மற்றும் உடைமைகளை சிறப்பு கவனம் செலுத்துங்க. உங்கள் காதல் உறவை வலுப்படுத்த உங்கள் துணையின் உணர்வுகள் மற்றும் தேவைகளை புறக்கணிக்காதீங்க. கடினமான காலங்களில் உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மேலும் சிறப்பும் சிக்கலும் கலந்த பலன்கள் கிடைக்குங்க. சில இடங்கள்ல வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். சில இடங்கள்ல நினைத்த காரியம் பிரகாசமா இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள்லாம் வரலாம். அதே நேரத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வுகள்லாம் தள்ளி போகலாம். வியாபாரத்துல சில லாபம் உண்டாகுங்க. புதிய முயற்சிகள்ல இறங்குவதற்கான நேரம் இந்த வாரம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். பிள்ளைகளால சில பாதிப்புகள்லாம் உண்டாகும். அதிகாரப்பூர்வமா சொல்லணும் அப்படின்னா உத்தியோக ரீதியா இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும். பதவி மாற்றம், இடம் மாறுதல்கள்லாம் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்துல சுமாரான லாபம் தான் உண்டாகுங்க. தொழிலை அதிகரிக்க ஏற்ற நேரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் அகலும். பிள்ளைகளால சிரமங்கள் வரலாம். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப தேவைக்காக பணத்தை நீங்க சம்பாதிக்கிறதுல அக்கறை ரொம்பவே செலுத்தணும். கலைத்துறையினர் பிரகாசமான வாய்ப்புகள்லாம் கிடைத்த நன்மைகள்லாம் உண்டாகும் அவங்களுக்கு. மிக நிதானமாக முதலீடுகள்லாம் செய்யணும் நீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரப்போகுது உங்களுக்கு. ஒன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால மற்றவர் விஷயத்துல நீங்க தலையிட்டு மாட்டிக்காதீங்க.
நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு கணக்குகள்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வார விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு வேண்டிய செயல்களை செய்யணும். பண விஷயத்துல பக்குவமாக இருக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு முழுமையாக உங்களுக்கு இருக்கு. நீங்கள் குன்றக்குடி முருகனை வணங்கி வர எல்லா நன்மைகளுமே நடந்தேறும். தடைகள்லாம் தகர்ந்து போகும். எதுலேயுமே நீங்கள் சிந்திச்சு செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் ரொம்பவே தேவை. பாலிய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியும் ஆறுதலும் தருவதா உங்களுக்கு அமைய போகுது. சகோதரர்களால் சில சங்கடங்கள்லாம் ஏற்பட்டு நீங்க போகுது. பிள்ளைகள் மூலமாக எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதரர்கள் உங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்க போதுங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு இப்போ முயற்சிக்கு செய்ய வேண்டாம். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லது. ஆனால் சில சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காதுங்க. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சிகளும் உழைப்பும் ரொம்பவே தேவைப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடன் வாங்காமல் சமாளிச்சிட முடியும் உங்களால். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் பரிகாரமாக நடராஜ பெருமாளை கூட வழிபடலாம். மேலும் இந்த வாரம் வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாக போகுது. தைரியம் அதிகரிக்கும். எல்லா விதத்திலுமே நன்மையை தரும் சகோதரர்களால் நன்மை உண்டாகும். காரிய வெற்றி ஏற்பட போகுது. பணவரத்து கூடும். எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது ரொம்ப கவனத்தோட பழகணும். எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு குறையுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களால லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் செஞ்சு முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகும். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக பேசுறது ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு எதையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கும் ஆதாயம் அடைவீங்க. கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள்லாம் குறையும். அரசியல் துறையினருக்கு பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகும். எதிர்பார்ப்புக்கும் உதவிகள்லாம் கிடைக்கும். மேலும் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்குங்க. மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கம் இல்லாமல் செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. செவ்வாய்க்கிழமை முதல் குரு வக்கரமடைகிறதால வேலைகளில் கவனம் ரொம்பவே தேவைங்க. ஊழியர்களை நம்பி ஒப்படைச்ச வேலைகளில் மேற்பார்வை ரொம்ப அவசியம். உடல்நிலையிலும் கூடுதல் கவனம் ரொம்பவே தேவை. மேலும் மனுஷன் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் ஊழியர்களுக்கு வர வேண்டிய அனைத்துமே வந்து சேரும். கேட்ட இடத்துல மாறுதல் கிடைக்கும். மகான்களின் சந்திப்பு ஏற்படும். தங்கள் பிள்ளைகளுக்கு வரன் வந்து சேரும்.
பெற்றோர்களுக்கு நல்ல சம்மந்தம் வந்து சேரப்போகுது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள்லாம் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வரப்போகிறாங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உழைப்பு அதிகரிப்பாங்க. உடல்நிலையில பாதிப்பு ஏற்படுங்க. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதால தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழிலாளர்கள் ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடலாம். அதுக்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் வரும். தொழிலதிபர்கள் நினைச்சபடி உற்பத்தி கூடும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் வரும். லாபம் பெருகும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெற போறாங்க. பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். உடல்நிலையில இருந்து வந்த சிரமங்கள்லாம் முற்றிலுமே நீங்க போகுது. விரயஸ்தானத்துல புதன், ராசிக்குள்ள செவ்வாய், சுகஸ்தானத்துல சனி ராகு சஞ்சரிக்கிறதால செலவுகள்லாம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். எதிர்பார்த்த பணம் இழுபறியாகும். குடும்பத்தினர் புரிந்து கொள்ளாம போவாங்க. நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பரிகாரமா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்க்கை வளமாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.